பின்னங்கள் ஒப்பிடல். இப்போ நாம் கொடுக்கப்பட்ட வேறின பின்னங்களை எப்படி ஒப்பிடுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்னங்களை ஒப்பிடும் பொழுது அவற்றின் பகுதிகள் ஒரே எண்ணாக இருக்கும் பொழுது மட்டுமே தொகுதிகளை ஒப்பிட முடியும். பகுதிகள் வெவ்வேறாக இருந்ததுன்னா அவற்றின் மீசிமா கண்டு பிறகு அவற்றை சமான பின்னங்களாக மாற்றி, அதாவது ஒரே பகுதியுடைய பின்னங்களாக மாற்றின பிறகு தான் ஒப்பிடும். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக 3/4, 2/5, 7/20 என மூன்று பின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஒப்பிட போகிறோம். இதில் மூன்றோட பகுதி வெவ்வேறாக இருக்கிறதுனால ஒவ்வொரு எண்ணோட மீசிமா நாம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா பகுதியை ஒரே எண்ணாக மாற்றணும் இல்லையா? நாலின் மடங்குகளை நாம் நாலாம் வாய்ப்பாடு கூறும் பொழுது கிடைக்கும். 4 4, 4 2 8ன்னு. அப்போ நாலின் மடங்குகள் என்பது நாலாம் வாய்ப்பாட்டில் விடையாக வருது இல்லையா? அதாவது 4 4 கூட்டி சொல்லுவோம், அல்லது நான்காம் வாய்ப்பாட்டில் சொல்லக்கூடிய விடைகளை நாம் இப்போ 4, 8, 12, 16, 20 என நாலின் மடங்குகளை எழுதுகிறோம். அடுத்ததான் ஐந்தின் மடங்குகள். ஏன்னா இரண்டாவதாக கொடுக்கப்பட்டுள்ள பின்னத்தில் 5 பகுதியாக இருக்கு. எனவே ஐந்தின் மடங்குகள் ஐந்தாம் வாய்ப்பாடு கூறும் பொழுது ஐந்தின் மடங்குகள் நமக்கு கிடைக்கும். 5 1 5, 2 10 என வரிசையாக நம்ம வாய்ப்பாடு சொல்லும் பொழுது 5 5 கூட்டி வரும். அவைதான் ஐந்தின் மடங்குகள். அவைகளை இப்போ ஐந்தின் மடங்குகள் என எழுதி அங்கே வரிசையை எழுத போகிறோம். இப்போ வாய்ப்பாடு என்பது மடங்குகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு எளிமையான வழி. உங்களுக்கெல்லாம் வாய்ப்பாடுகள் நன்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஐந்தின் மடங்குகள் 5, 10, 15, 20, 25. அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடிய பின்னம் 7/20, அதனுடைய பகுதி 20. 20 என்பது மிகப்பெரிய வாய்ப்பாடு இல்லையா? இப்போ நம்ம 20இன் மடங்குங்கிறப்ப 20ஆம் வாய்ப்பாடு தெரியலனாலும் 20 கூட்டி கூட்டி எழுதலாம், அல்லது இரண்டாம் வாய்ப்பாடை எழுதி அருகில பூஜ்ஜியம் சேர்க்கும் பொழுது அந்த விடை உங்களுக்கு கிடைக்கிறத நீங்களே பார்க்கலாம். 2 1 2, அதுக்கு பக்கத்தில் பூஜ்ஜியம் சேர்த்தா 20 20ன்னு வந்துடுது பாருங்க. 2 2 4, அப்போ 20 2 40. அது மாதிரி 20 × 3 அப்படிங்கிறப்ப 2 3 6, 20 × 3 60. இப்படி பூஜ்ஜியங்களை இணைத்து நீங்கள் வாய்ப்பாடு எழுதலாம். 20 40, 60 என 20இன் மடங்குகளை நாம் இப்போ எழுதுகிறோம். இப்பொழுது மூன்றிலையும் பொதுவாக இருக்கிற மிக சிறிய எண் எது? 20, 20, 20. எனவே 4, 5, 20 இவற்றினுடைய மிகச்சிறிய பொது மடங்கு, அதாவது மீசிமா 20. இப்போ மீசிமா பகுதிகளுக்கு 20ன்னு நாம் கண்டுபிடிக்கிறோம். இப்போ 3/4, 2/5, 7/20 ஆகிய பின்னங்களின் பகுதியை நம்ம இப்போ மீசிமா என்ன? 20. அப்போ 20ஆக மாற்றுவோம். முதல்ல 3/4. இப்போ 4இனுடைய மடங்குல 20 எத்தனை முறை வருகிறது? 5 முறை. அப்போ 3/4 5ஆல் பகுதியையும் தொகுதியையும் பெருக்கும் பொழுது 3 5 15, 4 5 20ன்னு கிடைக்கும். அதுபோல் 2/5 5 எத்தனை முறை பெருக்கணும் 20 வரணும்னா 4 முறை. அப்போ இரண்டையும் 5, அதாவது தொகுதியையும் பகுதியையும் 4ஆல் பெருக்கி 2 4 8, 5 4 20ன்னு எழுதுகிறோம். அடுத்தது 20 ஒரு முறை 20 வரும். எனவே 7 ஒரு முறையும் 20 ஒரு முறையும் 7/20ன்னு வந்துடும். இப்போ நாம் கொடுக்கப்பட்ட பின்னங்களின் பகுதிகளை 20, அதாவது ஒரே எண்ணா மாற்றிட்டோம். இப்போ அதனால் தொகுதிகளின் ஏறு வரிசைப்படி அதை எழுதியிருக்காங்க. பார்த்தாலே தெரியும் தொகுதி என்னென்ன இருக்குது? 7, 8, 15. ஏறு வரிசையில் இருக்கா இல்லையா? இதில் மிகச்சிறிய எண் 7, அதை விட சற்று பெரிய எண் 8, அதை விட சற்று பெரிய எண் 15. இப்போ பகுதி எல்லாம் ஒரே எண், அதாவது 20ஆம் மாற்றின பிறகுதான் தொகுதிகளை ஏறு வரிசையில் அமைக்கப்பட்ட பிறகுதான் நாம் இவற்றை பெரியது சிறியது எது என முடிவெடுக்க முடியும். இப்பொழுது 7/20ஓட சமான பின்னம் 7/20 கணக்கில் கொடுக்கப்பட்ட பின்னம் வந்து. அடுத்து 8/20 2/5ஓட சமான பின்னம், அதனால் அதுக்கு பதிலாக அந்த பின்னத்தை எழுதிடும். 15/20ஓட எதோட சமான பின்னம்? 3/4. அப்போ 15/20க்கு பதிலாக 3/4 நம்ம அங்கே எழுதுகிறோம். இப்போ கொடுக்கப்பட்ட பின்னங்களை நம்ம ஏறு வரிசையில் அமைத்திருக்கிறோம். இதை நம்ம படங்களாகவும் ஒப்பி பார்ப்போம். இப்போ நாம் முதல்ல 3/4 என்பதை 5ஆல் மேலையும் கீழையும் பெருக்கி 20ஆக மாற்றி பகுதியையும் தொகுதியை 15ன்னு கண்டுபிடிச்சி 20 கட்டங்கள் உள்ள ஒரு சதுரத்தை 15 கட்டங்களை வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்த பின்னத்தில் 2/5ஓட சமான பின்னம் 8/20, அதாவது 20 கட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சதுரத்தில் 8 மட்டும் வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்தது 7/20ல 20 சதுரம் கட்டங்கள் உள்ள சதுரத்தில் 7 மட்டும் வண்ணம் தீட்டியிருக்கோம். இதை நல்லா பார்த்தாலே தெரியும். இப்போ 7 அப்படிங்கிறது 20ல 7 எவ்வளோ இடத்த அடைச்சிருக்குன்னு தெரியும். இப்போ வண்ணம் தீட்டப்பட்ட பகுதியை மட்டும் பாருங்கள், சிவப்பு வண்ணத்தில் இருக்குது. அடுத்தது 8/20ல பாருங்கள், சற்று கூடுதலாக இருக்குது. 15/20 மிகவும் அதிகமாக இருக்குது. இப்போ உள்ளதிலேயே மிக சிறிய பரப்பளவு எது இருக்குது பாருங்கள், 7/20. அதை விட சற்று பெருசாக 2/5, அதாவது 8/20. அதை விட சற்று பெருசாக 15/20, அதாவது 3/4. இப்பொழுது நாம் கொடுக்கப்பட்ட பின்னங்களை ஏறு வரிசையில் அமைக்கிறது எப்படின்னு பார்த்தோம். இதுக்கு மீசிமா கண்டுபிடிச்சோம் அந்த மூன்று பகுதிகளுக்கும். அப்போ மூன்று பகுதியை மீசிமா அளவாக மாற்றுவதற்கு சமான பின்னங்களாக மாற்றணும். அந்த சமான பின்னமாக மாற்றினதுக்கு அப்புறம் தொகுதிகளின் ஏறு வரிசைப்படி நாம் அமைத்தோமையானால் அந்த பின்னங்களை நாம் ஒப்பிடலாம். இப்போ உங்களுக்கான ஒரு பயிற்சி.